எக்ஸிமியஸ் வென்ச்சர்ஸ், ப்ரீ-சீட் நிறுவனங்களை மையப்படுத்திய முதலீட்டு நிறுவனம், முப்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான இரண்டாவது நிதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. நிதி இரண்டு, பின்டெக், AI/SaaS, ஃப்ரான்டியர் டெக் மற்றும் கன்ஸ்யூமர் டெக் ஆகிய துறைகளில் இருபத்தைந்து முதல் முப்பது வரை நிறுவனங்களில் தலா ஐந்து லட்சம் டாலர் முதலீடு செய்ய இலக்கு வைத்துள்ளது. இந்த நிதி ஏற்கனவே கன்ஸ்யூமர் டெக் மற்றும் AI/SaaS துறைகளில் நான்கு நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளது, இது ப்ரீ-சீட் ஸ்டார்ட்அப்களை ஆதரிப்பதற்கான எக்ஸிமியஸின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவில் நிறுவனர்களுக்கும், தொழில்முனைவோருடன் நீண்டகால பங்காளித்துவத்தை வளர்ப்பது ஆகிய இடைவெளியை குறைப்பதன் மூலம் புதுமையைத் தூண்ட இலக்கு வைத்துள்ளது. இருபத்து மூன்று நிறுவனங்களில் முதலீடு செய்து, அறுபது விழுக்காடு பல அப்ரவுண்ட்களைப் பெற்று, நாற்பது விழுக்காடு க்கும் மேல் I R R I வழங்கிய Fund I இன் சாதனைகளை அடுத்து, Fund இரண்டு இதேபோன்ற உத்தியை பின்பற்றும்.